Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, budget friendly mother plant collections eight inch pot and ten K G கவரில் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக நிறைய பூக்களோட, நிறைய மொட்டுக்களோட, நிறைய பிரான்ச்சஸோட பிளான்ட்ஸ் அவ்வளோ அழகாக மெச்சூர்டாக இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு one year one and half year பிளான்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும், எந்த ஒரு டேமேஜஸும் இருக்காது. எனக்கு பிளான்ட் வளர்க்க தெரியாது, கொஞ்சம் மெச்சூர்டான பிளான்ட்டாக இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால் நம்ம எப்போவுமே weekly weekly budget friendly rose collections video போட்டுட்ருக்கோம். ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே இருக்கும் இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் எல்லாமே. ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம சூப்பரான ஹாப்பில் ரெட் ரோஸ். ஒவ்வொரு செடியும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய துளிர்களோட நிறைய பூக்களோட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு மட்டும் டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஷார்ட்ஸ் போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் போய் உள்ளே பார்த்துக்கலாம். சூப்பரான ஒரு ஹாப்பில் ரெட் ரோஸ், ஒரே செடி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எப்போவுமே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸு, ஃப்ளோரிபண்டா டைப்பில் தாறுமாறாக மொட்டுக்கள் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். பியூட்டிஃபுல்லான red Calcutta rose, Calcutta red rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் ரெட் கலரில் பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. நிறைய மொட்டுக்களோட இருக்குது, நிறைய துளிர்களோட இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரூபி ரெட்டு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலராகவும் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நடவைக்கு நடுற வெரைட்டி, அதனால ஃப்ளவர் ரொம்ப சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். எவ்வளோ அழகாக மொட்டுக்களோட கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ் கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லா கிளைமேட்லேயும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் சூப்பராக வளரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான மிட் நைட் ப்ளூ ரோஸ். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடில் ரோஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். கொத்து கொத்தா பூக்கள் பூக்கணும், எனக்கு ஜாஸ்மின் ஃப்ளவரில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த பிளான்ட்டை ட்ரை பண்ணலாம். எல்லாம் மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூக்கிற ஒரு ஸ்டேஜில் பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக மெச்சூர்டாக தேடி தேடி கொண்டு வந்திருக்கேன் பெரிய பெரிய பிளான்ட்டாக பார்த்து. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது changing rose or love and peace rose or பினட்டா ரோஸ்னு சொல்லக்கூடிய கல்கத்தா ரோஸ் அப்படின்னு சொல்லி நிறைய நேம்ஸ் இருக்குது இந்த ரோஸ்க்கு. ஸோ ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் த்ரீ டு ஃபோர் கலராக சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கல்கத்தா ரோஸ். நிறைய மொட்டுக்களோட சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேனிஷா ரோஸ்னு சொல்லக்கூடியது. மிராபல் ஃபேண்டா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட கேட்லாக்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும் மிராபல் வெரைட்டி தான் இதுவும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். நடவைக்கு நடக்கூடிய ஒரு வெரைட்டி. எப்படி இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையுமே அவ்வளோ அருமையாக கொத்து கொத்தாக பூக்களோட இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி பஞ்ச் பஞ்சாக பூக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய பூக்கள் நிறைய துளிர்களோட அவ்வளோ அருமையாக இருக்குது ஆரஞ்சு நாட்டு ரோஜா. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரியட்டாமா ரோஸ். இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, பட் ஃப்ராக்ரன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பூக்கள் பூக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாக்டர் பன்னீர் ரோஸு. இந்த நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கணும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணணும்னா இந்த பிளான்ட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். டாக்டர் பன்னீர் ரோஸ் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட ப்ளூமிங்கே இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஹார்கிட் ரோஜா. ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய ரொம்ப சூப்பராக செமி க்ரீப்பராக, அதாவது புஷ் டைப்பில் வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ஆர்கிட் ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டென் கேஜ் கவரில் இருக்கக்கூடிய அராபிக் பன்னீர் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. எனி டைம் உங்களுக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லா செடிகளிலும் சூப்பராக ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுக்களோட கொண்டு வந்திருக்கோம். மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இது டெய்லி மார்னிங்கில் சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணுறாங்க பன்னீர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குல்கன் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஃப்ளேவருக்கு யூஸ் பண்ணுறாங்க, காஸ்மெட்டிக்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மெடிசன் பர்பஸ் இருக்கக்கூடிய அராபிக் பன்னீர் ரோஜா, ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் டென் கேஜ் பேக்கில் அவ்வளோ சூப்பராக மெச்சூர்டாக ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கணும், பெருசு பெருசாக பூக்கணும், டிஃப்ரெண்ட்டான கலர்லேயும் இருக்கணும், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ நல்ல வாசனையாகவும் இருக்கணும், பெருசு பெருசாகவும் பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி தான் பார்த்துட்ருக்கோம். பேரடைஸ் ரோஸு நல்ல ஒரு பர்பிள் கலரில் சூப்பராக ப்ளூம் ஆகக்கூடிய, பெருசு பெருசாக ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். பர்பிள் கலரில் ஃப்ளவர் வரும் பேரடைஸ் ரோஸ்.
நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் இருக்குங்க பேரடைஸ் மட்டும். சூப்பராக சீக்கிரமாக மரமாயிடும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு காப்பர் கலரில் பிங்க் பேஸில் வரும் பேக் சைடில். ஸோ இது மினிமம் ஸ்டாக் மட்டும் அவைலபிள். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டிலைட் ரோஸு. ஸோ நல்ல ஒரு பிங்க் வித் சாண்டில் கலரில் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், சென்ட் ரோஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது black tiger rose, minimum stock மட்டும் அவைலபிள். பிரியட்டமா ரோஸ்லாம் செமையாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த செடியில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதோட ப்ளூமிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் பூக்கும், பட் அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்கும்போதே. பிங்க்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ்லாம் இல்லைன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஒரு பக்கம் பூக்கும், ஒரு பக்கம் துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஹெச்டி வெரைட்டி ரோசஸில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு baby pink H D rose budget friendly mother plant கலெக்ஷன்ஸில் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான மெச்சூர்டான நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எம்எஸ்எஸ்ல புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாட்டோடையே சென்ட் பண்ணிடுவோம். இந்த பாட்லேயே நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த் ஒன் இயர் வரைக்கும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்புறம் பிளான்ட் பெருசாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரீபாட் பண்ணிக்கலாம், வேறு பாட்க்கு மாற்றி வச்சுக்கலாம். சூப்பராக க்ரோ ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் ஆந்திர பன்னீர் ரோஸ் வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் மினிமம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது போய் வெப்சைட்டில் மட்டும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும் இருக்கிறதுனால வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். செம சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு கலர் ஆந்திர பன்னீர் ரோஸு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் நாட்டு ரோஸ். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ரோஸ், ஒயிட் நாட்டு ரோஜா. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் பிங்க் நாட்டு rose, budget friendly mother plant கலெக்ஷன்ஸில் சூப்பராக ஸ்டாக் வந்திருக்கு. டார்க் பிங்க் நாட்டு ரோஜா. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக மெச்சூர்டாக இருக்குது. இந்த பிளான்ட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பெருசாக இருக்குன்னு சொல்லி.